ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ நம்ம பார்க்கப் போகிறோம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது அந்த புத்தாண்டு பலனை தான் நான் பன்னிரெண்டு ராசிக்கும் விரிவாக சொல்ல போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை முதல்ல பொது பலனாக சொல்லி நாட்டுக்கு என்ன நேரம் பொதுவாக உலக மக்களுக்கு என்ன நேரும் எப்படி நடந்துக்கணும் அப்படின் தான் கவனமாக நீங்கள் கேட்டு நான் சொல்கிறத பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை முதல் மாதம் ஜனவரி எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனவரம் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி மாதங்களும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை சொல்லப்படுது இந்த ஜனவரி முதல் டிசம்பர் உண்டான பலன்கள் தான் இதில் அடங்க போகுது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா பிறவி இன்னும் ஒன்று தான் வருது வாழ்வு இன்னும் ஒன்று தான் வருது மொத்த கூட்டத்தொகையும் ஒன்று தான் வருது அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கு இந்த வரக்கூடிய வருடம் சூரியனோட அதுக்கம் பெற்றிருக்கு அன்றைக்கு என்ன கிழமை திங்கட்கிழமை திங்கட்கிழமை யாருக்குரியது சந்திர கிரகத்துக்கு உரியது சந்திரனுக்குரிய கிரகம் அப்போது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே வலிமை பெற்றதாக இந்த ஆண்டு விளங்க போகுது அன்றைய திதி என்ன பஞ்சமி திதி தேய்பிரை பஞ்சமி கிருஷ்ணபட்ச பஞ்சமின்னு சொல்லுவாங்க ஆனால் அன்று பஞ்சமியும் இருக்கிறது ஷஷ்டியும் இருக்கிறது அந்த இரவு புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா பன்னெண்டு மணி அப்பொழுது பஞ்சமி தேதி இருக்கிறது அடுத்த நாள் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் அந்த அடுத்த நாள் பகலில் இருந்து சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது அப்போது இரண்டு தேதியும் ஒன்றாக வருகிறது அதற்கு அதிதி என்று சொல்வார்கள் அன்றைய நட்சத்திரம் மகம் மகம் நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டு பிறக்கிறது இப்படி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய அம்சமாக சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக சக்தியும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும் அந்த சிவசக்தி தத்துவமான வடிவமான அந்த அத்தனாரீஸ்வரர் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நலும் நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் அந்த மகத்துக்கு அதிதேவதி சுக்ரன் சொல்லப்படுது அப்போது அடுத்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசை இல்லாமல் பேராசை எல்லோரும் மக்கள் மனதிலும் வரப்போகிறது பஞ்சம் பட்டினி தலை போகிறது புயல் காற்று மழை ஓங்கி வீசப்படப் போகிறது நிலநடுக்கம் ஏற்படப் போகிறது நீரால் கிருமிகள் பரவும் அபாயம் இருக்கிறது அண்டை நாடுகளுடன் போர் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது எல்லாமே நடக்கும் என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே பைமார்க்கு எல்லாமே ஒன்று நல்லதாகவே எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம் எப்பயுமே நல்லதை முதலில் சொல்லுவது கெட்டதை பின்னால் சொன்னால் எல்லோருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த புதன் கிரகமும் இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சாதகமான இடத்தில் இருப்பதால் புதனுக்கு என்ன சொல்லுவாங்க ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க ஒன்பது கிரகத்திலேயே புதனுக்கு மட்டும்தான் ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க அப்போது புதன் கிரகம் மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும் யாரோடையும் விரோதம் பண்ணக்கூடாது வம்பு வழக்குகள் ஆரம்பிக்கும்படி செய்யக்கூடாது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம உறவுகள் நட்புகள் நல்லாயிருக்கும் ஊரார் ஊரும் நல்லாயிருக்கும் நாடும் நல்லாயிருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதும் ஒருவர் மீது ஒருவர் புகார் அளிப்பதும் பொறாமைப்படுவதும் கூடவே கூடாது பஞ்சம்பட்டின்னு கண்டிப்பாக வரும் அப்போது உணவு தானியங்கள் பற்றாக்குறை ஏற்படப் போகிறது காய்கறிகள் விலை அதிகரிக்கும் இதில் ஒரு இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறேன் இது வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த பலன் கிடைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு வருது தமிழ் புத்தாண்டு வருவதாலும் பெரிய கிரகமான சுப கிரகமான குரு பெயர்ச்சி ஆவதாலையும் இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அதுக்கப்புறம் வழி பிறக்கும் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அண்டைய நாட்டில் வரலாம் போர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்போ போர் வந்துவிட்டால் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்றுமதி ஏற்கமதி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும் போக்குவரத்து தடைபடும் தரை வழி போக்குவரத்துலாம் துண்டிக்கப்படும் மாதிரிலாம் நடக்கும் கடுமையான சேதம் ஏற்படும் இதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்கிற இல்லையா அவங்கக்கிட்டையும் திருப்பி போர் வந்து இப்போ நிறுத்தப்பட்டுன்னு சொல்லியிருக்கேன் அது மீண்டும் தொடரும் இந்த ஒரு மூணு நாலு மாதங்கள் மீண்டும் தொடரும் தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் அது சீர் செய்யப்படும் இந்த சூரியனும் சந்திரனும் உள்ள விசேஷம் அடுத்தவட வருதுன்னு சொல்லியிருக்கேன் அப்போது சூரியனுடைய அம்சம் வட இந்தியாவில் பிரதிபலிக்கும் சந்திரனுடைய அம்சம் தென்னிந்தியாவில் பிரதிபலிக்கும் இது ஏன்னு சொன்னால் ஜோதிடர்கள் ஆன்மீக பிரிவுகளுக்கு கண்டிப்பாக தெரியும் வட இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியன் அவங்களாம் வந்து கடைபிடிக்கிறது சூரியனுடைய சூரியனை வச்சு தான் ஜோதிடம் கணித்து பார்ப்பாங்க அதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க சந்திரனை வச்சு தான் பார்ப்பாங்க அதனால்தான் அந்த வட இந்தியாவுக்கு சூரியனும் தென்னிந்தியாவுக்கு சந்திரனும் அப்போ ரெண்டும் சேர்ந்தது தான் அடுத்த வருஷமாக சொல்லப்படுது அதனால் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் உள்ள மக்களும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக வழிபடணும்னு சொல்லி கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நன்மை தீமை கலந்து தான் இருக்கப்போகுது நிறைய விஷயங்கள்ல அவங்க கவனமாக செயல்பட வேண்டிய வருடமாக தான் இது இருக்க போகுது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை நம்ம போகிற வழி கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம ஈஸியாக நம்ம போக வேண்டிய இடத்த போய் சேர்ந்துருவோம் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்குண்டான உபாயங்கள் தெரிஞ்சால் அதையும் தப்பிச்சிடலாம் அதுக்கு தான் இந்த ஜோதிடம் அதுக்கு தான் இந்த பரிகாரம் அதுதான் இருக்குது அதுதான் சொல்லப்படுது அதனால் எல்லாருக்குமே எல்லாம் கிடச்சிடணும்னு சொல்ல முடியாது அதனால் நீங்கள் இப்போ உள்ள நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் கடந்து தான் போகணும் அதுக்குண்டான பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன் இறை வழிபாடு சொல்ல போகிறேன் அது நீங்கள் கவனமாக கேட்டு அது மாதிரி நடக்க போகிறீங்க அவ்வளோதான் விஷயம் வேறு ஒன்றும் இல்லை அதனால் அவங்களுக்கு தான் நம்மளும் மற்றவங்களுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக நடக்கப்போகுது இல்லை நம்மளுக்கே இருக்கிற பிரச்சனையாக இருக்கே என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே நம்ம ராசியில் தான் வந்து சனி பகவான் உட்காந்துருக்காரு அப்படிலாம் பயப்படாதீங்க கண்டிப்பாக அவர் சொந்த வீடு தான் அவர் நன்மை தான் செய்வார் அவர் கரெக்டாக தான் செய்வார் அவர் தப்பு செய்ய மாட்டார் நன்மை மட்டும்தான் கொடுப்பார் அது வந்து நல்லவங்க நல்லவங்களாக இருப்பார் கெட்டவங்க கெட்டவங்க கொடுப்பார் நீதி நேர்ம சத்தியத்துக்கு உண்டானவர் தான் அந்த சனீஸ்வர பகவான் அதெல்லாம் கவலைப்படாதீங்க அவர் இந்த ராசியில் அவருடைய ராசிக்கு உண்டான ராசியில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அதனால் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை நன்மை தான் நடக்கும்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதர் நான் ஓம் குரு பியோனம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மிகை சாந்தரூபாய தீமகை தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் ஆத்ம தன்மக்காக கல்வி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசானவாசின்னு தீமகை தன்னோ அகோர பிரஜோதியார் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்மசனி சனி பகவான் வந்து உட்கார்ட்டார் அது இல்லாமல் ராகு கேதுவும் இல்லாமல் இருக்குது ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்குது குருவும் பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கார் அவர் நாலாம் இடத்துக்கு போக போகிறார் இதனால் இந்த வருடக்கோள்கள்னு சொல்லுவாங்க வருடக்கோள்கள் எல்லாமே சரியில்லாமல் தான் இருக்குது அப்போது அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க தசா தசாபக்தி கண்டிப்பாக நல்லா இருக்கணும் கண்டிப்பாக தான் இருக்கும் கடவுள் அப்படி தான் எதுனா ஒன்று இல்லைன்னா ஒன்று பண்ணிவிடுவார் செஞ்சுடுவார் அப்போ தசாபக்தி நல்லபடியாக நல்லாயிருக்கும் அது இல்லாமல் கோச்சார பலன் பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா இந்த வருடக்கோள்கள் தவிர மற்ற கிரகங்கள் வந்து சுற்றிட்டு தானே வரும் அதனுடைய சஞ்சாரம் இருந்துக்கிட்டு தானே இருக்கும் அதுக்கு தானே ஆரம்பத்தில் சொன்னேன் அதனால் எல்லாரும் பயமுறுத்துவாங்க அதை நீங்கள் பார்த்து பயணம் குரு சரியில்லை ராகுகேது சரியில்லை சனி சரியில்லை இதெல்லாம் சரியில்லாமலாம் பரவாயில்ல போட்டுவேன் இந்த நாலு கிரகம் சரியில்லைன்னா அதுக்காக எல்லாமே நான் சரியில்லாம் போயிடுமா மற்ற அஞ்சு கிரகங்கள் இருக்குது இல்லையா ஒன்பது கிரகங்கள் தானே சுழற்சியாக பண்ணிகிட்டு இருக்கு இந்த ஜோதிடத்துக்கு ஏற்ற அந்த ஒன்பது கிரகங்கள் தானே அதனுடைய கடமையை இருக்குது அதனால் பெருமையான கிரகங்கள் அஞ்சு கிரகங்கள் இருக்குது இல்லையா அது மூலயமா அது நகரும் போது அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக ஏற்படும் அப்போ உங்களுக்கும் அந்த பழங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் கும்பராசி பொறுத்த வரைக்கும் ஜென்மசனின்ற போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்போது ஏர சனியில் வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு அடுத்த ரெண்டாவது ஒரு ஜென்மசனின்ற போது அவர் சொந்த வீட்டில் அவர் உட்காந்துட்டார் உங்கள் ராசிக்கு அதிபதி தான் அவர் என்ன ஒன்று கொஞ்சம் சோம்பலாக இருப்பீங்க கொஞ்சம் உடல்நலம் அப்பப்போ கொஞ்சம் வந்து போகும் பாதிக்கும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்றே மருத்துவரை பாருங்கள் சரி பண்ணிங்க சுறுசுறுப்பாக இருங்க ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் உபயோகமான நாளாக மாற்றிக்குங்க அதுதான் உண்மை அப்போ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நைட்டில் நல்லா தூங்க ரெஸ்ட் எடுங்க எல்லாம் பண்ணிங்க பகலில் உங்களை அன்றாட வேலையை பார்க்க போயிடுங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி எடுங்க முயற்சி எடுங்க அப்போது இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் முயற்சி எடுக்கணும் முயற்சி மட்டும் இல்லை விடாமுயற்சி அதுதான் விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க முயற்சியை விட விடாமுயற்சி ரொம்ப பலன் அளிக்கும் ஏன்னால் தொடர்ந்து முயற்சியில் இருக்கிறது தான் விடாமுயற்சி அப்போ அந்த தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தான் நடக்க போகுது உங்களுக்கு வந்து அடுத்தவங்க மூலிமா உதவி கிடைக்கும் இப்போ எப்பவுமே உங்களுக்கு உங்களால் பண்ண முடியலன்னா உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் இறை வழிபாடு ரொம்ப சிறந்தது அப்போ நீங்கள் வந்து எல்லாமே அந்த எம்ருமான் சிவனை வழிபட்டு வரலாம் சனிக்கு அதிதேவிதா இருக்கனால பெரும்பாலும் சனிக்கு அதிதேவிதா இருக்கார் அவர் வழிபடலாம் ஆஞ்சநேயர் வழிபடலாம் விநாயகர் வழிபடலாம் காளி வழிபடலாம் இவங்களெலாம் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த சனி பாதிப்பு குறையும் பாதிப்பு அவர் குறைச்சிடுவார் அவங்களை வணங்கும் போது இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ நம்ம ஒருத்தர்கிட்டாலும் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கலேன் இப்போ அந்த அந்த ஊரில் பெரியாக இருக்கிற ஒரு எம்எல்ஏ எம்பி நம்ம மினிஸ்டர் தெரிஞ்சு வச்சிருந்தால் அவங்ககிட்ட போய் சொன்னோம்னா அவங்க உடனே கண்டிக்கும் போது என்ன பண்ணுறாங்க நம்மள்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க அடங்கி விடுவாங்க அது மாதிரி தான் அப்போது கிரகங்கள் வந்து தெய்வத்தை கட்டுப்பட்டவை அப்போ தெய்வங்களுடைய நம் முயற்சி தெய்வத்தை விராம வணங்கும் போது அந்த தெய்வத்துடைய அருளால் கலாச்சத்தரால் அந்த கிரகங்களுடைய பாதிப்பு பார்வைகள் எல்லாமே குறையும் அப்போது அவங்களுக்கு நல்லதாக நடக்கும் இது இல்லாமல் இந்த கும்பராசி பிறந்த பெண்கள் வந்து நல்லா மேன்மையாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து புத்தி விசாலமாக இருக்கப்படுது அதாவது ப்ராட் மைண்ட் சொல்கிறோம் இல்லையா அதுதான் அப்போது நல்லாயிருக்கும் நல்ல அறிவு சார்ந்த விஷயத்தை பேசுவாங்க அவங்களுக்கு வந்து நட் நட்பு வட்டாரலாம் பார்த்து கொஞ்சமாக தான் இருக்கும் பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரங்கள்லாம் பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும் அதிகமாக யார்ட்டையும் வச்சுக்க மாட்டாங்க தான் உண்டு தான் வேலை கொண்டு இருப்பாங்க யாரும் வம்புக்கும் போக மாட்டாங்க வீண் வம்பு வேலைக்கு வாங்குறதுலாம் இவங்ககிட்ட கிடைக்காது தெரியாது அதனால் இவங்க அமைதியாக தான் இருப்பாங்க தேவையான நேரத்தில் போய் அவங்க போடுவாங்க அது வாங்கிப்பாங்க பயன்படுத்திப்பாங்க இப்படி தான் இருப்பாங்க அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு பெண்கள் வந்து நல்லா உயர்ந்த எண்ணம் உள்ளவங்களா இருப்பாங்க அவங்க மூலிமா நல்லது நடக்கும் இந்த நேரத்தில் கும்பராசி பெண்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தை நகர்த்திக்கிட்டு போக போகிறாங்க ஆண்களோட பெண்கள் தான் சக்தி அதிகமாக இருக்க போகுது கும்பராசிக்கு அப்போது அவங்கள சார்ந்து இருந்தால் நல்லதுன்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக இந்த கும்பராசியில் பிறந்த கலைஞர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் வந்து பெருசாக ஒன்று கிடைக்காது வர வாய்ப்பு சின்ன சின்னதாக இருக்கும் அது மூலிமா பாராட்டு புகழ் வருமானம் எல்லாம் குறைவாக தான் இருக்கும் இருந்தாலும் பரவாயில்ல அதை நீங்கள் வாங்கிக்கோங்க பயன்படுத்திங்க விடாமுயற்சி சொன்னேன் இல்லையா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க ஒன்று கூட ஒன்று வந்து சேரும் அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கும் அதுதான் சொல்லியிருக்கேன் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் வரும் பிரச்சனைகள் வரும் உங்களுக்கிட்ட மறைமுக எதிரிகள் இருப்பார்கள் கும்பராசிக்கு மறைமுக எதிர்கள் இருப்பார்கள் அவங்க வந்து பின்னாடி முதலில் குத்திகிட்டே இருப்பாங்க அப்போ அதுலேருந்து வந்து தவிர்க்கணும்னா நான் சொன்ன அந்த இறை வழிபாடு ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அந்த சத்ருவை வந்து எதிர்க்கிற ஆற்றல் பெற்ற தெய்வங்கள் வழிபாடு இருக்குது உதாரணத்துக்கு வந்து சுதர்சன வழிபாடு இருக்குது வாராகியம்மன் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு பைரவர் வழிபாடு இதெல்லாம் வச்சுங்கன்னாக்கே அந்த சத்துரு தொல்லை குறைஞ்சிடும் எதிரிகள் தொல்லை குறைஞ்சிடும் ரசிமர் வழிபாடு இதெல்லாம் வந்து எதிரியை வந்து நீக்கக்கூடிய இறை வழிபாடாக சொல்லப்படுது இதெல்லாம் பண்ணிவிட்டு வாங்க மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும் அதெல்லாம் விலகி போயிடும் அது இல்லாமல் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்த கலைஞர்கள் எல்லாமே நல்ல வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திங்க சிறு சிறு வாய்ப்புகள் தான் வரும் பெருசாக ஒன்றும் வராது இருந்தாலும் அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திட்டிங்கன்னா அது ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும் இது இல்லாமல் கும்பராசியில் பிறந்த விவசாயிகள்லாம் பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து கொஞ்சம் நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் கண்டிப்பாக வரும் அப்போது அந்த நேரத்தில் இவங்க முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும் முன்னெச்சரியை நிறைய பயன்படுத்தி விற்க வேண்டியதாக விற்று சேர்க்க வேண்டியதை சேர்த்து வச்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கஷ்ட காலங்களை வந்து கை கொடுக்கும் அவங்களுக்கு இல்லைனா கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும் அப்போது பல பேருடைய போய் கையந்திர நிலம் வரும் விவசாயி போய் ஒரு ரொம்ப கஷ்டம் சில ஒரு சில படத்தில் கூட அந்த மாதிரி வந்திருக்கு விவசாயி கையேந்தி அவனு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள இப்போ சில அரசியல் இருக்கிறவங்க பிரபலமானவங்களாம் கூட அந்த விவசாயிகளை பற்றி சொல்லும்போது அவங்க வந்து கூடாது ஏன்னா விவசாயிகள் நம்பி தான் அந்த நாடே இருக்குது அவங்க விவசாயம் பண்ணலைன்னா நம்மளுக்கு இன்னும் உணவு எப்படி கிடைக்கும் இன்னும் உணவும் இல்லாமல்னா என்ன பண்ண முடியும் உடுக்க உடை இருக்க இடம் இருந்தால் போதுமா இன்னும் உணவு நம்ம உயிர் வாழ்த்துக்கு அந்த உணவு தானே முக்கியம் சரியா அதனால் அந்த விவசாயிகள் வந்து முன்னேற்றம் அடைவாங்க பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக இந்த கும்பராசியில் பிறந்த மாணவ மாலைகள் அவங்க வந்து நல்ல படிப்பில் அக்கறையோடு தான் படிப்பாங்க இருந்தாலும் அந்த படிப்பு அவங்க உழைப்பு கேட்டுற அந்த இது தேர்ச்சி குறைவாக தான் இருக்கும் இருந்தாலும் அவங்க தியான மார்க்கத்துலேயும் கடவுள் வழிபாட்டினாலையும் அதெல்லாம் வழிபடலாம் இப்போது என்ன சொல்கிறது ஐக்ரீவர் கிரீவர் வழிபாடு பண்ணலாம் கல்விக்கு அது இல்லாமல் சரஸ்வதி தேவி இது மாதிரிலாம் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அவங்களுக்கு முருகர் வழிபாடு கூட பண்ணிட்டு வரலாம் முருகர் வழிபாடு பண்ணுறது கல்விக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது ஏன்னாக்கா அந்த தடையை வளர்க்கக்கூடியதாவது அவருடைய மந்திரம் அவருடைய அந்த சக்திலாம் அதிகமாக இருக்கும் அதனால் வேல் வச்சுருக்க இல்லையா ஞான வேல் தான் போய்றதுக்கு முருகருக்கு வந்து இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி மூணுமே உண்டு அதனால் அந்த முருக வழிபாடு பண்ணாக்கா இந்த மாணவ மாணவிகளுக்கு நல்லா படிப்பாரு வரும் மேன்மை பெறுவாங்க எல்லாத்திலும் சிறந்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த கும்பராசிக்காரங்க உக்கரமான தெய்வங்கள் வழிபட்டால் ரொம்ப விசேஷம் ஏன்னா கஷ்டமான காலம் வரும்போது கிரகங்கள் சரியில்லும்போது உக்கரமான தேவன் வழிபாடு தான் நல்லது பெரும்பாலும் அம்மன் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து வங்காள பரமேஸ்வரி அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தால் இவங்களுக்கு ரொம்ப நல்லது அது இல்லாமல் இறைசக்தியில் வந்து பைரவர் அந்த சிவன் அம்சம் சொல்ல முடியாது பைரவர் கால பைரவர் அந்த பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது அஷ்டமியில் தேவிர அஷ்டமியில் பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அவருக்கு விளக்கேற்றி வழிபடலாம் இழந்தது கிடைக்கும் அப்புறம் இருக்கிறது போகாமல் இருக்கும் அதெல்லாம் நடக்கும் அது இல்லாமல் இந்த அங்காள பரமேஸ்வரம் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வந்தாக்கா நோய் நொடிகள்லாம் குறையும் எதிரிகள் எதிர்ப்பு தீய சக்திகள் எல்லாமே விலகிடும் இது மாதிரி பண்ணிட்டு வந்துடலாம் இந்த இரண்டு தெய்வங்களும் அவங்க பிடிச்சிக்கிட்டு விடாம வழிபட்டு வரணும் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமிலாம் அம்மன் வழிபாடு பண்ணலாம் அஷ்டமியில் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் பௌர்ணமியில் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அமாவாசையிலும் நல்லது உடம்பு சரியாமல் இருக்கிறதுக்கு தீய சக்திகள் எதிரிகள் விழுகிறதுக்கு அமாவாசை வழிபாடு பண்ணலாம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு பௌர்ணமியில் பண்ணலாம் பெரும்பாலும் இந்த அமாவாசை ப பௌர்ணமி அமாவாசை ந தீய விஷயத்துக்கும் பௌர்ணமி நல்ல விஷயத்துக்கும் சொல்லப்படுது அதனால் இந்த அமாவாசை பௌர்ணமியில் உக்கர தெய்வங்கள் வழிபடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது அதனால் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணணும் எல்லாருக்குமே தான பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு வந்து தானதானம் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா அந்த உணவு அந்த உணவு வந்து ரொம்ப முக்கியமான சொல்லப்படுது அதனால் இந்த ஏழை எழுவலுக்கு வந்து அவங்களுக்கு என்ன உணவு தேவையான உணவு அதாவது எல்லாமே கண்டதாக வாங்கி கொடுக்கக்கூடாது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சாப்பிட்றதே வாங்கி கொடுத்துருவாங்க அது தவறு அவங்களுக்கு ஏற்ற உணவாக இருக்கணும் இப்போ வந்து நம்மளுக்கு உடல் உழைப்புலாம் இருக்குது பெரும்பாலும் அந்த ஏழை எழுவர்கள் பிச்சைகள்லாம் உழை உழைப்பு வந்து அவ்வளோ இருக்காது அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க நடந்து போவாங்க ஒரு வேறு இடத்துல இருப்பாங்க இப்படி தான் இருப்பாங்க அவங்களுக்கு ஏற்ற உணவு வாங்கி கொடுக்கணும் சில பேர் வந்து சாப் நம்ம வாங்கி கொடுக்குற உணவாலேயே அவங்களுக்கு விபரீதங்கள் உடம்பு சிறப்பு போதெல்லாம் நடக்கும் இது நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் அதனால் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகள் நல்லா கேட்டுங்க எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகள் வாங்கி கொடுக்கணும் அந்த ஏழை எலுவர்களுக்கு இது இல்லாமல் அநாதாசிரங்கள் போயிட்டு வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து நல்லா கேட்டுங்க வயதில் முதியவர்கள் வயதில் முதியவர்கள் முதியோர்கள் இருக்கு இல்லையா அங்கே நான் போகலானுங்க முதியோர்கள் போயிட்டு வயசை படுத்த இருப்பாங்க யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க சேர்த்து விட்டு போயிருப்பாங்க அவ்வளவு தான் உற்றார் உணவு நட்பு எதுவுமே வராது ஒருத்தரை வர மாட்டாங்க அந்த பணம் மாதம் மாதம் பணம் வாங்கிப்பாங்க பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து பார்ப்பாங்க அட்டண்டர்னு இருப்பாங்க அந்த ஆசிரமத்தை நடத்துகிறவங்க இருப்பாங்க அவங்க வந்து பார்ப்பாங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை பெருசாக ஏதா தான் சொல்லுவாங்க அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் இப்போ உதவி பண்ணணும் அவங்க வந்து அவ்வளோ போய் பார்த்துக்கணும் அனுசரிக்கணும் நல்லது நடக்கணும் அவங்களாம் வந்து சோயனை இழந்திருப்பாங்க பெரும்பாலும் சுவயனோடு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்க நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுட்டா அவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க அவங்க மனசால் அவங்களை நினைப்பாங்க அப்போ நினைக்கும் போது அதோடைய ஆற்றல் அளப்பரியது உங்களுக்கு ஜாதகத்தில் இல்லாத நல்லது நடக்கும் கிரகங்கள் சரியில்னா கூட கண்டிப்பாக நல்லது நடக்கும் நல்லா கேட்டுங்க ஒரு உண்மையில்லாமத ஒரு ஏழை எளியவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய தான அவங்க மனசார நம்ம நினச்சி வாழ்த்தினாங்கன்னா அதனுடைய பலன் ரொம்ப ரொம்ப பெருசு அப்போது வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பரிகாரமாக சொல்லப்படுது அதனால தான் எப்பயுமே நிறைய பண வசதி இருக்கும் நம்ம நம்மப்பட்ட கையில் காசுக்கு பணம் இருக்கும்போது நிறைய தான பண்ணணும் நம்ம வீண் தேவையில்லாத பொருளை வாங்கி வீட்டில் சேர்க்கறது கண்டதுக்கு செலவு பண்ணுறதுலாம் கூடாது சாப்பிட்றதுக்குலாம் நிறைய பேர் நிறைய செலவு பண்ணுறாங்க அது என்ன சாப் அது பிரயோஜனமே இல்லை அதுக்கு மேலே ஒரு நல்ல பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரி தான தர்மம் பண்ணுறது தேவையானவற்றை செலவு பண்ணுறதுலாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்க போகுது இருந்தாலும் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு மூலமாக பண்ணி தான தர்மங்கள் பண்ணி நீங்கள் எல்லாம் செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் குறைஞ்சி நற்பலங்கள் தான் ஏற்படும் மற்ற கிரகங்களும் நல்ல கோச்சார பழங்களில் இருக்கும்போது நல்லதுதான் செய்யும் மாறி மாறி தான் வரும் அது என்ன கஷ்டன்னா வராது நன்மைனால் நன்மைனே வந்திருக்காது எல்லாம் மாறி மாறி தான் வருது வாழ்க்கை அப்படின்னு தான் தான் வாழ்க்கை அதனால் உங்களுக்கு எல்லாமே மாறி மாறி தான் வரப்போகுது அதனால் உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் தான் இந்த பயிற்சியில் இந்த புத்தாண்டு பழம் சொல்லப்படுது அதனால் அது நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் விவேகமான சிந்தனையால் நீங்கள் செயல்படுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க நல்லா வருவீங்கன்னு சொல்லி வாழ்த்தி உங்களுக்கு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாராக்கி நான் வணங்குறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மகி சண்ட கஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பஜோதியாத் வாராகி பரிபூணக்கரின் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்